வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா இத்தா. இத்தா அப்படிங்கிற இந்த நாவலானது கீரனூர் ஜாகிராஜா அவர்களால் எழுதப்பட்டது. இது அவருடைய கீரனூர் புக்ஸ் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, கீரனூர் ஜாகிராஜா அவருடைய நாவல் வந்து நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அவரை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கீரனூர் ஜாகிர் ராஜா பிறந்தது பழனிக்கு பக்கத்தில் உள்ள கீரனூர் அப்படிங்கிற கிராமத்தில். இப்போ அவர் எங்கே வசிக்கிறார் அப்படின்னா தஞ்சாவூரில் வசிக்கிறார். நண்பர்களே, கீரனூர் ஜாகிர் ராஜாவுடைய எழுத்துலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா இஸ்லாமியருடைய பாடுகள், அதே மாதிரி இஸ்லாமியருடைய அடிப்படைவாதம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அது, அதுக்கடுத்து இஸ்லாமிய சமூக கட்டுப்பாடுகளை விமர்சனம் செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் தான் கீரனூர் ஜாகிர் ராஜாவுடைய எழுத்தில் விரவி கிடக்கிறது. கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட நாவல்கள் எழுதியிருக்காரு, விமர்சன கட்டுரைகள் எழுதியிருக்காரு, அதே போல் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. சரி, இதில் முக்கியமான நாவல் எது அப்படின்னா துருக்கி தொப்பி, கருத்தலப்பை, இந்த மாதிரி நாவல்கள் இருக்குது. இந்த இத்தா அப்படிங்கிற நாவலும் மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த இத்தா அப்படிங்கிற நாவல் எதை பற்றினது அப்படின்னா கோவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகான இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் புனைவு கலந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக நடந்த விஷயம் உண்மை, குண்டு வெடிச்சது உண்மை. அதற்கு பின்னாடி போலீஸ்காரங்க என்னென்னலாம் பண்ணாங்க, எப்படி இந்த சம்பந்தமே இல்லாத ஒரு சிலரை எப்படி அப்படின்னா கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குண்டு வெடிச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு நான்கு இடங்களில் குண்டு வெடிச்சது. அதில் மிக முக்கியமான இடம் என்ன அப்படின்னா கோவையில் மிக முக்கியமான பகுதியான ஆர்எஸ்புரத்தில் குண்டு வெடிச்சது, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் குண்டு வெடிச்சது. இதெல்லாம் உண்மையிலேயே நடந்த செய்தி. அதற்கு பின்னால் வந்து போலீஸ்காரங்க நினைக்கிறாங்கன்னா சந்தேக கேஸுன்னு சொல்லி நிறைய பேர் அப்பாவி இஸ்லாமியர்களை கொண்டு வர்றாங்க. அதுதான் சிக்கல். ஏன் அப்படின்னா குண்டு வச்சவங்களை பிடிச்சிட்டு போயிருந்து தண்டனை கொடுக்குறது எல்லாமே இயல்பான விஷயந்தான். ஆனால் அந்த குண்டு வெடிச்சது பக்கத்தில் சாதாரண பிரியாணி விற்றவங்க, தள்ளு வண்டியிலேருந்து சுண்டல் விற்றவங்க, இந்த மாதிரி கடைக்காரங்களை இவங்க முஸ்லீமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே கூட்டு போய் சித்திரவதை பண்ணி பல ஆண்டுகளாக அவங்கள வந்து நீதியே கிடக்காம போனது அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அந்த குடும்பத்தில் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த இத்தா அப்படிங்கிற நாவல். சரி, இந்த இத்தா அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா கணவனை இழந்த விதவைகள் இருக்காங்க இல்லையா, பெண்கள், முஸ்லீம் பெண்கள், அல்லது கணவன் வந்து உயிரோடு வந்து தலாக் கொடுத்துருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அந்த பெண் ஒரு மூன்று மாதவிடாய் காலம் தனியாக இருக்கணும், யாரையும் பார்க்கக்கூடாது, ரூமில் எல்லாம் கதவை போட்டுருவாங்க, சாப்பாடு அந்த பாத்ரூம் இது மட்டும் தான் இது பண்ண முடியும், மற்றபடி வெளியிலே வர முடியாது, வெளியில் வந்து சுத்தமாக எட்டி கூட பார்க்காது அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இறுக்கமான அடிப்படை விஷயங்கள் வந்து இஸ்லாமிய சமூகத்தில் இருக்குது. அதுக்கு பேர் தான் இத்தா அப்படின்னு பேர். சரி, இந்த இத்தா இந்த நாவலில் கதாநாயகி அப்படின்னு சொல்லப்போனால் மரியம் அப்படிங்கிற பொண்ணு தான். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மரியம் அப்படிங்கிற பொண்ணு என்ன செய்யுது அப்படின்னா, தான் சொந்தக்கார பையன் அவனோட சேர்ந்து பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணு வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு. அந்த பையனுக்கு அப்போ தான் ஒரு பத்து வயசு இருக்கும். அவனோட சேர்ந்து பட்டம் விட்டுக்கிட்டே இருக்கு. பட்டம் விட்டு முடித்த உடனே அந்த பொண்ணு என்ன மன்சூரை கூப்பிட்டுட்டே, வாடா போகலாம்டா, ரொம்ப நேரம் ஆச்சு, ஆமினா அம்மா தேடுவாங்க. ஆமினா அம்மா அப்படின்னா யார் அப்படின்னா இவங்களுடைய மாமியார். இவங்க நேராக என்ன செய்றாங்கன்னா அந்த பட்டம் விட்டுட்டு வந்து சைக்கிளில் வந்துட்டு மாஷா அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர் யார் அப்படின்னா, இந்த அப்பாவி இஸ்லாமியர்களை ஜெயிலுக்கு கூட்டு போனாங்க இல்லையா, காவல்துறை அதிகாரிகள் பிடிக்கப்பட்ட அந்த இஸ்லாமியர்கள், அதாவது அப்பாவி இஸ்லாமியர்கள், அவங்கள மீட்கிறக்காக ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் தான் மாஷா பஷீர் அப்படின்னு பேர். அவர் தான் என்ன செய்றாருன்னா அடிக்கடி போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்க்குறது, எப்போ வந்து விசாரணை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த மரியமுடைய கணவன் அவன் என்ன செய்கிறான்னா, அவன் இதே மாதிரி பிடிபட்டு ஜெயிலில் இருக்காப்புல. இப்போ ஜெயிலில் இருந்தோடனே அவனை மீட்டு கொண்டு வர முடியல. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி எட்டில் குண்டு வெடிப்பு நடக்குது, ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் நடக்குது. ஒரு நான்கு ஆண்டுகளாக ஒன்றுமே பண்ண முடியல. விசாரணைங்கிற பேரில் வந்து கூட்டு போகிறாங்க, வர்றாங்க, ஆனால் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பொண்ணு என்ன செய்யுது அப்படின்னா அவரை பார்க்க தான் போகுது. போய் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி என் கணவன் எப்போ தான் வெளியே வருவான் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இது பண்ணாட்டும் நான் எதுக்குமா இருக்கேன், நானும் டெய்லி போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் வந்து என்னமோ முயற்சி எடுத்து பார்க்குறேன், முடியலை, இந்தா அந்தாங்கிறாங்க, கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் கடந்து போச்சு, என்னால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குமா, கவலையே படாத, நான் எப்படியும் உனக்கா நான் இருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டீ போட்டு எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. இப்போ இந்த மாதிரி மனுஷனான தான் மாமனார் வீட்டுக்கு வருது. அந்த பையனை கூப்பிட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் மாமனார் இருக்கார். அவர் வந்து எழுத்தாளர், அவருடைய பேர் வந்து காதர். அவங்களுடைய மனைவி பேர், அதாவது மரியமுடைய மாமியார் பேர் ஆமினா. இப்போ இவங்க இருக்கும்போது இந்த வீட்டில் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த மரியத்துக்கு வந்து தன்னுடைய இளமை காலத்தில் கேரளாவில் இருக்குது. அங்கே இருக்கும்போது இவருடைய அம்மா அப்பா ரெண்டும் வசதியான ஆட்கள் தான். ஆனால் இறந்து போனனால இவங்களுடைய மாமா வீட்டில் குடியேறுது. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவங்களுடைய மாமா பேரும் காதர் தான், அமீனா தான். இப்போ வாக்கப்பட்டு வந்த இந்த ஏரியாவும் பேரும் இவருடைய மாமனார் பேர் காதர் தான், அவங்க மாமியார் பேர் அமீனா தான். எவ்வளோ ஒரு ஒற்றுமை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறான். இப்படி போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மரியம் இவங்களுடைய வீட்டில் என்ன ஒரு செருப்பு கடை ஒன்று இருக்குது, கோவை செருப்பு கடை அப்படின்னு வச்சுருக்காங்க. அங்கே செருப்பு நிறையா இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மாமனார் இருக்கார் இல்லையா, மரியத்துடைய மாமனார் வந்து காதர் வந்து எழுத்தாளர் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன செய்றாருன்னா, அதே செருப்பு கடையில் ஒரு செல்ஃபில் வந்து புக்கை வச்சுருக்காரு. புக்கை வச்சுட்டு யாராவது வந்தால் படிப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு பார்க்குறாரு. யாரும் வரல. செருப்பு வாங்க வர்றாங்க, ஆனால் புத்தகத்தை ஒரு வேலும் படிக்க மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு. இவருடைய ஃப்ரெண்டு வந்து மாஷா, அது சொன்னேன் இல்லையா, அவர் இவரும் ஃப்ரெண்டு தான், அடிக்கடி சந்திச்சுக்கிடுவாங்க. இந்த கேஸ் விஷயமா அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவருடைய செருப்பு கடையில் ஷாகுல் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கே வேலை பார்க்குறாப்புல. இந்த மரியத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு பொண்ணு. ஆனால் கடைசியில் வேறு வழியே இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்து இந்த காதருடைய மகனை கல்யாணம் பண்ணுறது. இதில் என்ன பெரிய சிக்கல் அப்படின்னா, கல்யாணம் பண்ண அன்னைக்கு தாலி கட்டி முடித்த உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிடுது மரியத்துடைய கணவனை. அன்னைக்கு தான் முகத்தையே பார்க்குறா, அதுக்கப்புறம் முகத்தை கூட பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா, இஸ்லாமியர்களில் பெண்கள் வெளியே விட மாட்டாங்க. இது சுத்தம். நான்கு ஆண்டுகளாக அது வீட்டில் தான் இருக்குது, வீடு அந்த பக்கத்தில் ஏரியா அவ்வளோதான் போகுது. மற்றபடி தான் கணவன் சொல்லப்பட்ட ஆளை ஒரு கல்யாணம் முடிஞ்சு அவனோட ஒரு ரெண்டு மூணு நாள் வாழ்ந்தா தான் அவன் எப்படிப்பட்டவனா தெரியும். ஆனால் இங்கே கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டினு முடிச்ச உடனே கூட்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவனை வந்து பார்க்கக்கூட முடியலை. இவளுக்கு ஒரு ரெண்டு கட்ட நிலைமையில இருக்குது. அதாவது கணவன் மேலே ஒரு பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மனசளவில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நினைவுகளாக வேணும். அந்த பொண்ணுக்கு நினைவே இல்லை. இவன் என்னைக்குடா ரிலீஸ் ஆகி வருவான், அதுக்கப்புறம் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் ரிலீஸ் ஆகவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன செய்றாங்கன்னா, இந்த ஆமினா மாமியார் போட்டு படாதபாடு படுத்துது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுது அப்படின்னா வந்து, நீ என்ன அசால்ட்டாக தெரியிற, தெருவில் பட்டம் விட்டு வர்ற, ஜாலியாக தெரியிற, அங்கே என் பையன் வந்து ஜெயிலில் இருக்கான், ஒழுங்கு மரியாதை ஒழு பண்ணு. ஒழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாயங்கால நேரம் முகத்தை கழுவிட்டு இது பண்ணுவாங்க, தொழுகை பண்ணுவாங்க, அதுக்கு பேர் தான் ஒழு. ஒழுங்கு முறையாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதால் தாங்க முடியல. ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த மாஷா வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு வக்கீலை வச்சு, இவங்களை ஏதாவது இது பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் விசாரணை வைக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. அதாவது கோர்ட் வந்து இவங்களை விசாரிக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு தாங்க முடியல சந்தோஷம். இந்த மாதிரி வந்து கோர்ட் வந்து விசாரணை வைக்கிறனால கண்டிப்பாக ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு போகிறாங்க. கடைசியில் பார்த்தா அதுவும் போயிடுச்சு போகுது. அவர் ரொம்ப அப்செட்டாக போயிறாரு. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த மாசா யோசிக்கிறாரு. காதர் பாய்கிட்ட சொல்கிறாரு, என்ன அப்படின்னா, நீயும் ஒரு முற்போக்கான ஆள் தான், கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. உன் மருமகன் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இருந்துட்டா. அவன் புருஷன் இந்தா வருவான் அந்தா வருவான், நம்மளும் எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரியே தெரியல. வேணா ஒன்று செய்யுமே, அவளுக்கு மறு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னதை இவர் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாரு. யார்? காதர் தான் மனைவி அமீனாட்ட சொல்கிறாரு. அவள் கத்தி எடுத்துட்டா, என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல், எப்படியும் வந்துடுவான், இவளை அதுக்காக வேற கல்யாணம் பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சண்டை போடுது.
காதருக்கு நிதர்சனம் புரியுது, நம்ம பையன் இவ்வளவு சீக்கிரக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா நாலு வருஷமாக விசாரணைன்னு சொல்லியே அவங்க வந்து உண்மை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு முறை தான் பையனை பார்க்க போகிறாரு. இந்த மாஷா அவங்கள நண்பரோட சேர்ந்து போகிறாரு. போய் பார்த்தா அங்கே பையன் உள்ளேருந்து வர்றான். இவர் நெஞ்சை பிடிச்சி பின்னாடி ஓடி போயிறாரு. என் பையனை பார்க்குறதுக்கு எனக்கு வந்து முடியலை அப்படிங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, பையன் முடி பூரா வந்து ரொம்ப ஒட்ட வெட்டி குட்டி குட்டியாக மொட்டை எடுத்த மாதிரி இருந்து உடம்பெல்லாம் தளர்ந்து போய் நான்கு வருஷம் அவன் ஜெயிலில் இருந்தனால அவன் வந்து உருக்குலைஞ்சு போயிருக்கான். இவர் சொல்கிறாரு, என் பையனை என்னால் பார்க்கவே முடியலை, இதுக்கு நான் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாஷா இவர் ஒரு ஐடியா சொல்கிறாரு, இவளுக்கு ஒரு மறுமணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்ட்டு. சரி, இனிமேல் நம்ம போய் எங்கே போய் மாப்பிள்ளை பார்க்குறது அப்படின்னோடனே அந்த மாஷா சொல்கிறாரு, ஏன் வேற எங்கேயோ பார்க்கணும், உன் கடையில் விளாக்குற சாகுலுக்கு ஏற்கனவே கல்யாணம் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் பொண்ணு அமையலன்னு அவனு சொல்லிக்கிட்டு இருந்தான், ஏன் அவனுக்கே முடிச்சக்கூடாது, நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்ல பையன், கடையை நல்லா பார்த்துருக்கான் அப்படின்னு சொன்னோடனே இவர் யோசிக்கிறார். சரி, அவனுக்கே வேணால் கட்டி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் கேட்கும்போது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், என்ன இருந்தாலும் கடை ஓனருடைய மருமகள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தை பெருசாக வெளிக்காட்டிக்கிடாமல் சரின்னு சம்மதிச்சான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய ஜமாத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை? இந்த பொண்ணு இத்தா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ மரியத்துக்கு என்ன பழக்கம் இருக்குன்னா, வீட்டில் வந்து புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் இருக்குது. ஏன்னா மாமனார் வந்து எழுத்தாளர் இல்லையா, வீட்டிலேயே புத்தகங்கள் நிறையா வச்சுருக்காரு. நவீன இலக்கியம்லாம் படிக்குது, வந்து நள்ளிரவு சுதந்திரம் படிக்குது, அதே மாதிரி வந்து தி ஜானகிராமனுடைய புத்தகம் படிக்குது. இப்படி நிறைய நவீன இலக்கியம் படிக்கிறதுனால அது ஒரு முக்கு முற்போக்கான பொண்ணாக இருக்குது. அப்போ அது கேட்குது, நான் எதுக்கு இத்தா இருக்கணும் அப்படின்னு கேட்குது. உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணம் முடிச்சிருக்க, அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன்ட்ட நீ கல்யாணம் முடிச்சு போகும்போது இத்தாங்கிற மரபு இருந்து ஆகணும் அப்படிங்கிறா. அப்போ அவள் சொல்கிறான்னா, இத்தாங்கிறது என்னது? கணவனோட வாழ்ந்து ஒருவேளை அவன் இறந்தாலோ அல்லது அவன் தலா கொடுத்தாலோ இத்தா இருக்கிறது நியாயம்னு சொல்லலாம். அதுவே தப்பு தான். எனக்கு என் புருஷன் என் கூட ஒரு மணி நேரம் தான் இருந்தான், அன்றைக்கு வந்து கல்யாணம் தாலி கட்டி முடிச்சோடனே போயாச்சு, நான் எதுக்கு இத்தா இருக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே பெரிய பிரச்சனை வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் மாமனார் வீட்டில் நீ இருந்தேல, இருந்தாலும் நீ இருந்து ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காதருக்கு ஒன்றும் சொல்லவே முடியல. அவர் எவரோ சொல்லி பார்க்குறாரு, யாரும் கேட்குற மாதிரிலாம் இல்லை. சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் அந்த கதை. சரி, இந்த இத்தா அப்படிங்கிற இந்த நாவலில் ஆசிரியர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தான் சார்ந்த மதத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைவாதி பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறாரு. குண்டு வெடிப்பு சம்மந்தமாக அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, அந்த காதர்ன்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நிறையா நம்ம ஆட்களை பூரா குண்டு விட்டாங்க, நாலு இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு, நம்மளுக்கு சாதகமாக காந்தியோட பேரனே பேசியிருக்காரு. மும்பை குண்டு வெடிப்பில் கூட அவங்க வந்து பெரிய பெரிய ஆர்டிஎக்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்க, கோயம்புத்தூர் வெடி விபத்தில் அப்படிலாம் இல்லை, ஜெலட்டின் குச்சி தானே யூஸ் பண்ணாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணால் உங்கள் ஆட்கள் நீங்கள் மீட்டுடலாம் சொல்லி காந்தி பேரனே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே இந்த மரியமுடைய மாமனார் எழுத்தாளர் மாஷா சொல்கிறார், இவர் சொல்கிறாரு, என்ன வெடிச்சா என்ன, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலே இறந்து போயிருக்காங்க, குழந்தைகள் இறந்து போயிருக்கு. அவங்களுக்குலாம் என்ன பதில்? ஆ, வெடிகுண்டு வெடிச்சது நம்ம ஆட்களாக இருந்தாலும் இறந்து போனது மனுஷங்க தானே, நம்ம எப்படி சரின்னு சொல்ல முடியும் அப்படின்னோடனே மாசா சொல்கிறார். தான் நண்பனை பார்த்து காதர் பார்த்து சொல்கிறாரு, பரவாயில்லடா அவனுக்கு விசாலமான மனசு. ஆ, இறந்து போனாங்கள மனுஷங்க வந்து, அது ஜில்லட்டின் குச்சியோ ஆர்டிஎக்ஸோ என்னவா இருக்கட்டுமே, வெடிகுண்டு வெடிச்சு போச்சு, வச்சது நம்ம ஆட்கள் தான், இறந்தது பொது ஜனங்கள் இல்லையா அப்படிங்கிறாரு. அப்போ இவனுக்குள்ளே என்ன இருக்கா அப்படின்னா, எது நியாயம் எது நேர்மை அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் அதுலேயே இருக்காங்க. அதுக்கடுத்து என்னென்னா, மரியத்துக்கு அப்பப்போ ஒரு கனவு வருது. பெரும்பாலும் கீரனூர் ஜாகிராஜாவுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகத்தோட ஒன்று பேசுகிற மாதிரி வைப்பார், அல்லது கனவுல வந்து அவருடைய சிலையை பார்க்குற மாதிரி அல்லது உருவத்தை பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். இஸ்லாமியர்கள் எதெல்லாம் பூர்வீகம் நம்புகிறாங்களோ அதை பூரா வந்து ஒரு எதிர்கேள்வி கேட்குறது தான் ஒரு படைப்பாளனுடைய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்புகிறேன். நபிகள் நாயகத்துக்கு உருவம் இல்லை, வழிபடக்கூடாது, அவர் சிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் கருத்தில் பேல பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்வான்னா, கடைசியில் மண்ணால் செஞ்ச அந்த நபிகள் நாயகத்துடைய சிலையை வச்சுருப்பான். இங்கே என்னென்னா, மரியம் வந்து கனவுல வந்து அப்பப்போ நபிகள் நாயகத்தோட போய் பேசுகிறா. என்ன பேசுகிறாங்கிறது முக்கியம். அவன் என்ன கேட்குறான்னா, நபிலாலே ரசூல்லா, இந்த மாதிரி நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, போர்க்காலத்தில் உங்கள் காலத்தில் போர் நடக்கும்போது நிறைய ஆண்கள் போர்க்காலத்தில் இறந்து போவாங்க, அவங்களோட மனைவி பூரா விதவையாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அப்போ ஒரு ஆண் வந்து அஞ்சாறு மனைவி கூட கெட்டிக்கலாம்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ உள்ள ஆட்கள் பூரா தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்டாட்டி இறந்தவொடனே டக்குன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணுறான், அது சலிச்சு போனால் இன்னொரு கல்யாணம் பண்ணுறான், இப்படி தலாக் சொல்லி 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 கல்யாணம் பண்ணுறாங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குது. அது மட்டும் கிடையாது, இத்தா அப்படிங்கிறது ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குது. அதுக்கு நபிகள் நாயகம் பதில் சொல்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷனில் நிறைய இருக்குது. அற்புதமான விஷயங்கள் நிறையா தான் சார்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மூட பழக்கங்களை இவருடைய எழுத்துக்கள் வந்து சீண்டி பார்க்குது. எப்பயுமே ஒரு சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு எழுத்தாளன் முதல் அடியை எடுத்து வைக்கணும். அது முதல்ல பார்த்தீங்கன்னா மதத்துக்கு கொஞ்சம் சீண்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் போய் பார்க்கும்போது அது உண்மையிலேயே இன்றைக்கி இந்த சமூகம் எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னா, ஆரம்ப காலத்து எழுத்தாளர்கள் வரிசைக்காக கொஞ்சமாக சொல்லி சொல்லி தான் நாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இத்தா அப்படிங்கிற புத்தகம் வந்து மிக முக்கியமான புத்தகம். கீரனூர் ஜாகிராஜோடைய சொந்த பதிப்பான கீரனூர் புக்ஸ் வழியாக வெளிவந்திருக்கு. அவசியம் படிங்கள். நன்றி, வணக்கம்.